Welcome to Apoorvaa's Nalabagam. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நல்லா ஒரு அருமையான மொறு மொறு evening snacks தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் பார்க்கலாம் அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பொன்மணி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். பச்சரிசி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இட்லி அரிசி சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊறி வரணும். அப்போ நம்ம அரைக்கும் போது நல்லா நைஸாக மஞ்சு வரும். இப்போ அரிசி உளுந்து ஊற வச்சுருந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ஊறி வந்திருக்கிற அரிசி உளுந்து நீங்கள் கிரைண்டரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். நான் மிக்சியில் தான் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். ரெண்டு டைமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரே டைமில் சேர்த்தோம்னா சரியாக மையாது. இல்லை கொஞ்சமாக அது சிக்கும் பாருங்கள். அதுக்கு மட்டும் தேவையானபடிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா மழை மழை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா மைய வச்சு எடுத்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மீதம் உள்ளதையும் நான் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் எல்லா அரிசி உளுந்தையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைச்சதுனால கை வச்சு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிங்கன்னு நீங்கள் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்த பிறகு பாருங்கள், மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை நான் பாதி அளவுக்கு மட்டும்தான் இப்போ நான் போண்டா பண்ண போகிறேன், குட்டி போண்டா. இப்போ மீதம் இருக்கிற மாவு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கு பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது. தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மீதமுள்ள இந்த பாதி மாவில் மட்டும்தான் நான் போண்டா பண்ண போகிறேன். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை அளவுக்கு பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மீடியம் சைஸில் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை அப்படியே உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும், கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக பொடின்னு இருக்குன்னா மல்லி இலை சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லாததுனால நான் சேர்க்கல. இப்போ இதை மட்டும் சேர்த்து பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு பார்த்தீங்கன்னா மாவுக்கு போண்டாக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே குட்டி குட்டியாக கிள்ளி போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ போண்டா பொரித்து எடுக்கிறதுக்காக கல்கத்தா கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன்.
கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதை குட்டி குட்டி போண்டாக்கெலாம் கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கீங்களோ அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் பெருசு பெருசாக போடுறதுனாலும் போடலாம். இந்த மாதிரி குட்டியாக போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஏன் எண்ணெயில் கிள்ளி போட்டுட்டு உடனே நீங்கள் கலந்து விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலர் மாறின பிறகு அப்படியே பெரட்டி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு உரமாக பெரட்டி போட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரையாக விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரையான பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா சுவையான குட்டி கார போண்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப சுலபமாகவே செய்து முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.